தமிழகத்தில் ஊரக உள்ளாட்சிகளில் மாநிலம் முழுவதும் உள்ள பன்னிரண்டாயிரத்து நானூற்று எண்பது ஊராட்சிகளில் கிராம சபை கூட்டம் சனிக்கிழமை அக்டோபர் பதினொன்றாம் தேதி காலை பதினொன்று மணிக்கு நடைபெற்றன. கிராம சபைகளில் தெருக்களின் சாதிப் பெயர்களை நீக்குவது, மழைநீர் சேகரிப்பு, கொசு, டெங்கு ஒழிப்பு, குழந்தை தொழிலாளர் நிலை ஒழிப்பு உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டன. இக்கூட்டத்தின் சிறப்பு நிகழ்வாக முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி மூலம் மாநிலம் முழுவதும் உள்ள கிராம ஊராட்சிகளின் பொதுமக்களுக்கு சிறப்புரை வழங்கினார். கிராம சபை கூட்டத்தில் மக்களின் மூன்று முக்கிய அத்தியாவசிய தேவைகளை தேர்வு செய்து ஒப்புதல் பெறுதல், இழிவான பொருள் தரும் சாதி பெயர்கள் கொண்ட குடியிருப்புகள், தெருக்கள், சாலைகள், நீர்நிலைகள் மற்றும் பிற பொது இடங்களில் உள்ள பெயர்களை நீக்கி புதிய பொருத்தமான பெயர்களை வழங்குதல் குறித்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டன. அத்துடன் தாயுமானவர் திட்டம் கீழ் பயனாளிகளை அடையாளம் கண்டு நலிவு நிலை குறைப்பு திட்டம் தயாரித்து ஒப்புதல் பெறுதல் உள்ளிட்ட மொத்தம் பதினாறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மேலும் கிராம சபையில் ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொது நிதி செலவினம் குறித்த தணிக்கை அறிக்கை ஒப்புதல் பெறுதல், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் சார்ந்த வரவு மற்றும் பணி முன்னேற்றம், அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டப்பணிகளின் முன்னேற்றம், தூய்மை பாரத் இயக்கம் திட்டத்தின் நிலை, ஊரக பகுதிகளில் மழைநீர் சேகரிப்பு அமைப்புகள் ஏற்படுத்துதல், டெங்கு காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கைகள், வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு நடவடிக்கைகள் போன்றவை பற்றியும் விவாதித்தனர். இக்கிராம சபை கூட்டத்தில் அரசு அலுவலர்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்களும் கலந்து கொண்டு சிறப்பாக நடத்தி முடித்தனர்.